நீங்கள் ரொம்பவுமே கோபக்காரரா? உங்களுக்கான வரிகள் இதோ. ஒரு இளைஞனுக்கு அதிகமாக கோபம் வந்துக்கிட்டே இருக்குமா. ஒரு நாள் அவன் அப்பா அவன்கிட்ட சுத்தியலையும் நிறைய ஆணியையும் கொடுத்தாராம். தம்பி, இனிமேல் கோபம் வரும்போதெல்லாம் வீட்டுக்கு பின்னாடி ஒரு சுவர் இருக்குது, அந்த சுவத்தில் ஒரு ஆணி அடி அப்படின்னு சொன்னாராம். முதல் நாள் 10 ஆணி அடித்தானா, ரெண்டாவது நாள் 7 ஆணி, மூணாவது நாள் 5 ஆணி, அப்புறம் 2, அப்புறம் 1, இப்படி படிப்படியாக ஆணிகள் குறைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் ஆணிகள் மொத்தமும் காலியாச்சு. அவனோட கோபமும் தணிஞ்சுதான். அவன் அப்பா கிட்ட போய் சொன்னானா, அப்பா நீங்கள் கொடுத்த ஆணிகள் எல்லாத்தையும் நான் அடிச்சிட்டேன், எனக்கு இப்போ கோபமும் இல்லை, என்கிட்ட ஆணியும் இல்லை அப்படின்னு சொன்னானா. அவங்க அப்பா சொன்னாரா, அப்படியா, ஆணிகள் எல்லாத்தையும் அடிச்சிட்டியா, சரி, இனிமேல் உனக்கு எப்பெல்லாம் கோபம் ஒரு நாள் ஃபுல்லாக வரலையோ அந்த அன்னைக்கெல்லாம் நீ அடித்த ஆணிகளில் ஒவ்வொரு ஆணியாக பிடுங்கு அப்படின்னு சொன்னாராம். அதே மாதிரி அவன் அடித்த 45 ஆணிகளும் 45 நாட்களில் சுத்தமாக பிடுங்கிட்டானா. திரும்பவும் அவன் அப்பா கிட்ட போய் சொன்னானா, அப்பா எனக்கு இப்போல்லாம் கோபமே வர்றதில்லை, ஏன்னா நான் 45 நாளில் நான் அடித்த 45 ஆணியையும் எடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னானா. அவங்க அப்பா சொன்னாரா, அப்படியாப்பா, நல்ல விஷயமாச்சே, உனக்கு இப்போ கோபமே வர்றதில்லையா, சரி பரவாயில்ல, இப்போ நீ அடித்த ஆணினால் சுவத்திலெல்லாம் ஓட்டையாக இருக்கே, அதுக்கு என்ன செய்வ அப்படின்னு கேட்டாராம். இது போல தான் உன் கோபத்தினால பலரும் காயப்பட்டு இருப்பாங்க, அதுக்கு நீ என்ன செய்ய போற அப்படின்னு கேட்டாராம். அவன் ரொம்ப வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு நின்னானா. நாமளும் அப்படித்தாங்க, கோபத்தில் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ரொம்ப கடுமையான வார்த்தைகளை விட்டுறோம். ஆனால் நம்ம எதிரில் இருக்கிறவங்க அதனால் எவ்வளவு காயப்படுறாங்க அப்படின்னு நம்ம கொஞ்சம் கூட யோசிக்கிறது இல்லை. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் கோபத்தை எல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம பேசினாலும் கூட நம்மளால் ஏற்பட்ட காயம் கண்டிப்பாக அவங்களுக்கு மாறாது, என்றைக்கும் அழியாது. அதனால் வாழ்க்கையில் என்றைக்கும் பொறுமையாக இருப்போம், நிதானமாக பேசுவோம், அன்பான வாழ்க்கை வாழ்வோம்.